நம்ம நாட்டு மாடு இங்கே வந்து ஃப்ரீயாக, அதாவது ஃபென்சிங்கில் விட்டு ஒரு 10 ஏக்கரா பூமிங்க இது, இதுக்குள்ளே விட்டு மேய்க்கிறோம். இது இடத்த மாற்றிட்டே இருப்போம். இங்கே மேவு முடிஞ்சுன்னா அடுத்து எங்கே மேவு இருக்கோ அங்கே மாற்றிட்டு இருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே இது இந்த மாதிரி வச்சுருக்குறோம். இங்கே இருக்க பெரும்பாலான மாடு வந்து நம்மளுது இல்லைங்க. இது வந்து உளுந்து போட்ட ஏரியாங்க. இது ரெண்டாவது பேட்ச். இது ஏறக்குறைய ஒரு 58 நாளுக்கு மேலே ஆகுதுங்க. இது வந்து குமிட்டிக்கீரைங்க. இந்த காட்டில் நிறைய இருந்ததுங்க. நம்ம சந்தைக்கு வந்து இது நிறைய பறித்து கொடுத்தோம். வந்து ரெண்டாவது பேட்சுங்க. பச்சை பயிறு இது வந்து இதுக்கும் அதே மாதிரி ஒரு 58 நாளுக்கு மேலே ஆகுதுங்க. இது இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தலை உளுந்த இடங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில மரம் இருந்தது, அதை வந்து பிடுங்க வேண்டியதாயிடுச்சு. அங்கே சிறப்பாக வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வளர்ச்சி இல்லை. இதில் வந்து கொள்ளு விதைச்சிருக்கு. இது கூட கொள்ளை பொறுத்தளவு நம்ம கையில் பிடுங்கி அடித்து தான் நம்ம பண்ண முடியுங்க. ஆனால் மெஷின் அறுவடைக்கு ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறதுக்காக இந்த டைம் கொஞ்சம் சோளத்தை கலந்து விதைச்சிருக்கிறேன். எதுக்காகனா இந்த சோளத்து மேலே படர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மெஷின் அறுவடை பண்ண முடியுமான்னு ஒரு பரிச்சார்ந்த முறைச்சியில இது விதைச்சிருக்குதுங்க. நிறைய பேர் இப்போ வந்து வாங்கி வாங்கி ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க. அவங்களெல்லாம் இந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு ஒரு வழி இதுல இருந்து பிறக்குங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி எடுத்துட்டு இருக்குதுங்க. இது 30 ஏக்கரா பக்கமாக நம்ம மானாவாரியாக பச்சை பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலான்னு இது 3வது வருஷமாக பண்ணுறோங்க. வீடு வந்து 5.5 சென்ட் இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து இங்கே நிலம் வந்து வீட்டு தோட்டத்துக்காக ஒரு 5.5 சென்ட்டு நம்ம வந்து விட்டுருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வேணுங்கிற எல்லா காய்கறிகள், கீரைகள், அப்புறம் வந்து பழம், கொடி காய்கறிங்க எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் வச்சுக்கிறோம். வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 4 அடி கேப் இருக்குது. அங்கே வந்து நான் இப்போ ராம் சீதா, அப்புறம் வந்து பக்கத்தில் ஒரு மாதுளை, இது வந்து மேட்டுப்பாத்தி. அந்த மேட்டுப்பாத்தியில் வந்து ரைனோஸுங்க. இது வந்து அந்த வரிசையை நம்ம வந்து அதுக்கு தகுந்த ஒரு கருவி இருக்குது, அதை பயன்படுத்தி இப்போ வந்து கொத்தமல்லி விதைச்சிருக்கிறோம். இந்த ஓரத்தில் வந்து பொதுவாக கிழங்கு வகை போடலாம். நான் இந்த டைம் வந்து வெந்திக்கீரை ஓரத்தில் போட்டிருக்கேன். அப்புறம் வெண்டை வந்து ஊடு பயிரை நம்ம வந்து போட்டிருக்கிறோம் பாருங்க. இது நம்ம கொத்தமல்லி பிடிங்கிட்டோம்னா வெண்டை மேலே வந்துடும். அப்புறம் இந்த கொடி காய்கறிகள் வந்து இந்த ஏரியாவை மற்ற ஏரியாவை கவர் பண்ணுற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். நண்பர்களே வணக்கம். நான் சதீஷுங்க. இது தெக்கலூர் அவினாசி, திருப்பூர் மாவட்டங்க. நான் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஊட்டிங்க. அங்கே அப்பச்சி வீட்டில் தான் அங்கே ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன். அங்கேருந்து போகும்போதே அங்கே வந்து விவசாயத்தோடு தான் நம்ம பின்னணியே இருந்ததுனால அங்கே காலையில் பால் கறந்து சொசைட்டிக்கு ஊற்றிட்டு தான் நான் ஸ்கூலுக்கே ஒரு 5-6 கிலோமீட்டர் நடந்து வர மாதிரி தான் சூழ்நிலை இருந்ததுங்க. அப்போ லீவ் நாளில் அங்கே வந்து எல்லா பயிர்களும் காய்கறிகளும் விளைய வைக்கும்போது அங்கே இயல்பாகவே மாடு, காய்கறி, பயிர் விளைய வைக்கிறது இந்த வேலையிலே செஞ்சு பழக்கப்பட்டோம். அதே நேரத்தில் நான் அங்கே 12th முடிச்சுட்டு கீழே வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வந்து 2011வது வருஷத்தில் சுபாஷ் பலேக்கர் ஐயா ஈரோட்டில் நடந்த ஒரு நிகழ்வுல தான் எனக்கு இயற்கை விவசாயங்கிறது என்னங்கிற ஒரு விஷயத்துக்கு எனக்கு தெரியப்படுத்துறதா இருந்தது. அதுக்கப்புறம் இதில் ஒரு ஆர்வமாகி நாட்டு மாடு வாங்கி அதுக்கு ஆரம்பிக்கிற முயற்சி பண்ணோம். அப்புறம் எப்பவும் போல் ஒரு வீட்டில் கொஞ்சம் முரண் இருந்தது. ஏன்னா அப்போ வந்து நம்ம எல்லாருமே கலப்பின மாடு வச்சுருக்கும் போது நம்ம நாட்டு மாடு வாங்கும்போது இது அப்படியே ரிவர்ஸில் போகிற மாதிரி சூழ்நிலை இருந்தது. அப்புறம் அது புரிய வைக்க முயற்சி பண்ணோம். அப்புறம் ஒரு சில காலங்கள் வந்து நம்ம கொஞ்ச நாள் ஒரு 6-7 வருஷம் பாம்பேல தான் வேலை செஞ்சுட்டு இருந்தோங்க ஒரு சூழ்நிலை மாற்றத்துக்காக. அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு இதில் இருக்கிற ஆர்வத்தினால திருப்பி இங்கே வந்து நாட்டு மாடு வாங்கி நம்ம டோர் டெலிவரி மாதிரி பாலை வந்து திருப்பூர், அவினாசி, தெக்கலூர், கருந்தம்பட்டி எல்லாம் பால் ஊற்றிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் அது கூட காய்கறி கீரை விளைய வச்சு அது கூட கொடுக்கலான்னு முயற்சி எடுத்து பண்ணோம். அப்போ வந்து நான் தனியாளாக இருக்கும்போது அப்போ வந்து நிறைய உழவர்களுடைய சப்போர்ட் இல்லாதனால நிறைய பொருட்களை நம்ம வந்து உற்பத்தி பண்ணி நம்ம அது கூட சேர்த்து கொடுக்க முடியல. அதனால் அதில் இப்போ பின்னடைவு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து திருப்பூரில் ஒரு நிறுவனம் வந்து சுஸ்ருதின்னு சொல்லிட்டு அவங்க இயற்கை நிறமேற்றிய ஆடைகள் எல்லாம் பண்ணாங்க. அது கூட காய்கறி எல்லாம் நாட்டு மாட்டு பாலில் கொடுக்குற ஒரு திட்டத்துக்கு போய் கொஞ்ச நாள் வேலை செஞ்சோம். அதுலேயுமே ஒரு பெரிய முன்னேற்றம் நிறுவனத்துக்கு ஏற்படாத சூழ்நிலையில் அப்புறம் பல காரணங்களால் வந்துட்டோம். அப்புறம் நம்ம ஆர்கானிக் ஃபார்ம் டு ஹோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு டோர் டெலிவரி பண்ணிட்டு இருந்தோம். ரங்கநாதன் கூட சேர்ந்து அதை பண்ணிட்டு இருந்தோம். அதுவும் இங்கே உழவருடைய சப்போர்ட் இல்லாதனால வந்து பெரிய அளவில் உங்களால் கொண்டு போக முடியல. அதுக்கப்புறம் நம்மாழ்வார் இயற்கை ஹோம்னு சொல்லிட்டு மணி அண்ணன் உள்தோட்ட மணி அண்ணன் அவர் தோட்டத்தில் போய் ஒரு 3 வருஷமாக நம்ம ஒரு இயற்கை அங்காடி வந்து ஆரம்பித்து சிறப்பாக போயிட்டு இருந்ததுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் உழவர்கள் நிறைய பேர்த்த நம்ம வந்து உருவாக்குற ஒரு முயற்சி எடுக்கலான்னு சிவன் சந்தையை பார்த்துட்டு அதிலிருந்து நம்ம இயற்கை சந்தைன்னு சொல்லிட்டு ஒன்று ஏற்படுத்தி இங்கே இருக்கிற விவசாயிகளை ஒருங்கிணைச்சு ஒரு சந்தையை ஏற்படுத்தினோம். அதுக்கப்புறம் நம்ம இங்கே நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 30 ஏக்கரா பக்கமாக நம்ம மானாவாரியாக பச்சை பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலான்னு இது 3வது வருஷமாக பண்ணுறோங்க. முதல் வருஷத்தில் மைனஸ் 70,000க்கு போச்சுங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது வருஷம் 0க்கு வந்தது. இந்த வருஷம் ப்ளஸ்க்கு போகும்னு நம்புகிறேன். ஆனால் இது வந்து என்னுடைய இந்த கணக்கெல்லாம் என்னுடைய உழைப்பு சேர்த்தாமிங்க. வெளியில் நம்ம பண்ணுற செலவு மட்டும் நான் சொல்கிறேன். என்னென்னா நம்மளுடைய இயற்கை விவசாயத்தை வந்து நம்ம எளிமையாக எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு திங்கிங் வரும்போது இப்போ நிறைய நிலங்கள் வந்து சும்மா கிடக்குதுங்க. அது வந்து எல்லாருமே போர் போட்டு அதுக்கப்புறம் வந்து லைன் வாங்கி காய்கறி விவசாயம் பண்ணோன்னா அது யாரும் பண்ணுறதுக்கு செலவினங்கள் நிறைய இருக்கனால பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது துவக்க நிலையில் இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு இது வந்து நண்பருடைய வழிகாட்டுதலில் இது வந்து நண்பருடைய நிலங்க. எப்படின்னா தங்கமுத்துசாமின்னு சொல்லி நண்பர் தெக்கலூரில் இருக்கார். அவருடைய அத்தை அவங்க நிலங்குது. அவங்க தங்கமுத்துசாமி அவருடைய பிரதரு, அப்புறம் வந்து அவங்க அப்பா, அவங்க எல்லாமே நல்லா சப்போர்ட்டுங்க. அதே நேரத்துக்கு அவங்க அத்தை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலுச்சாமி அண்ணன், அதுக்கப்புறம் அவருடைய மருமகன் கார்த்தி, அவங்க ஃபேமிலி இருக்கிறவங்க எல்லாமே ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்ததுனால தான் இந்த நிலத்தை வந்து ஒரு பரிச்சார்ந்த முயற்சியில் இது 3வது வருஷமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்குதுங்க. இந்த 3வது வருஷத்தில் வந்து இப்போ எப்படின்னா மழை ஓரளவு கிடைச்சிதுங்க. இது 2வது பேட்ச் இங்கே இருக்கிற நிலத்தை நம்ம வந்து பச்சை பயிர் இது காய்ப்பு நிலையில் இருக்குது. இதில் என்ன திட்டத்துக்காக நான் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்படின்னா மானாவாரி நிலங்கள் நிறைய இருக்குது. அந்த நிலங்களில் வந்து நம்ம வந்து இந்த நாட்டு மாடை முன்னாடி பார்த்துங்களா, அந்த மாதிரி நாட்டு மாடு விட்டு மேய்க்கிறது. சாணம் கோமி உளுந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கிடமாடு போட்ட மாதிரி சாணம் கோமி உளுந்ததுக்கப்புறம் அதை உழவு ஓட்டி நம்ம வந்து அந்த சீசனில் வந்து நம்ம பச்சை பயிர் வந்து இந்த மாதிரி தானியங்களை விதைக்கும் போது அது என்னுடைய திட்டம் என்ன, நம்ம வரிசை முறையில் வந்து மெஷினை பயன்படுத்தியே வந்து நம்ம நடவு, அதாவது விதைப்பு போட்டோம்னா ஒரு வரிசையில் ஒழுங்காக வரும், ஒரே மாதிரி விதையும் உழுங்க, எச்சு கம்மி போகாமல். அதுக்கப்புறம் இதுக்கு ஏதாச்சும் நம்ம பூச்சி விரட்டி அடிக்கணும்னா கூட இப்போல்லாம் டிராக்டர் அட்டாச்மெண்ட்லேயே இப்படி நல்லா நல்லா ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி வந்துருச்சு. அதை பயன்படுத்தி ஸ்ப்ரே பண்ணோம்னா நல்லா வளர்ச்சியும் இருக்குது, பூச்சி விரட்டியெல்லாம் அடித்து வளர்ச்சியும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது என்னால் முயற்சி செய்ய முடியல பல காரணங்களால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறுவடை வந்து இப்போ வந்து நம்ம 3வது வருஷமாக முயற்சி அறுவடை வந்து அப்படி தான் முயற்சி பண்ணுறோங்க. இது நல்ல செடி, இந்த அளவுக்கு வளர்ந்த செடியிலலாம் நம்ம வந்து அந்த நெல் அறுவடை பண்ணுற இயந்திரம் இருக்குங்களா, அதை பயன்படுத்தி வந்து நம்ம தானியத்தை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி இலை தலை கழிவு வந்து நம்ம நிலத்துக்கே வந்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் உழவு ஓட்டி விட்டோம்னா காடும் வளமாயிரும், நம்ம தானியம் மட்டும் பிரித்து எடுத்துக்கலாம். அந்த மெத்தடில் தான் இப்போ சாத்திக்கு வரும். ஏன்னா இப்போ விவசாயத்தினால வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லாதனால நீங்கள் ஆளை வச்சு பண்ணும்போது செலவினங்கள் அதிகமாகுது. இதுதான் எளிமையான மெத்தேடு இருக்குது. இந்த திட்டத்தில் தான் நான் நகர்ந்துனுங்க. அது போதுமான வளர்ச்சி இல்லைன்னா அது சாத்தியப்படுறது இல்லைங்க. போன முறை கொஞ்சம் நெஞ்சம் தான் நம்ம வந்து அந்த மெஷின் அறுவடை பண்ண முடிஞ்சது ஒழிய எல்லா ஏரியாவும் பண்ண முடியல. இந்த வருஷமே முதல் பேட்ச் வளரலைங்க, அது வந்து அப்படி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது பேட்ச் மட்டும் அந்த மெஷின் அறுவடை பண்ணலாம். இதெல்லாம் இதில் இருக்கிற சவாலுங்க. ஆனாலும் வந்து நிலத்தை நல்லா வளப்படுத்தணும்னா, நல்லா தண்ணி பிடித்து வச்சுக்கிற தன்மையை அதிகப்படுத்தணும்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணலாங்கிறது இதெல்லாம் எடுத்துக்காட்டுங்க. இப்போ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்துருப்பாங்களே, உங்களுக்கு வந்து மரத்துக்கடியில் இலதலை இருந்த இடத்துலலாம் நல்லா சிறப்பாக வளர்ச்சி வந்திருக்குதுங்க. அதாவது இது 3வது வருடத்தில் ஓரளவுக்கு பாசிட்டிவாக வரும்னு நம்புகிறேன். ஆனால் அடுத்தடுத்த வருடங்களும் ஒன்றும் பாசிட்டிவாக கொண்டு போகலாங்க. இதே மெத்தட் பயன்படுத்தி பல மானாவாரி நிலங்களை வந்து நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தணும்னா இதை வந்து தண்ணியெல்லாம் நம்ம மழை பெய்யும் போது அதை நிலத்துக்குள்ளே பிடிச்சு வச்சுக்க முடியும். அதனால் வந்து தேவையில்லாமல் தண்ணி வெளியே போகாது. நம்ம நிலம் வந்து கொஞ்சம் வளமாகிறது எல்லாம் இல்லாமல் முதல் துவக்க நிலையில் வந்து நம்ம விவசாயத்துக்குள்ள நிறைய பேர் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து வாங்கி வாங்கி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. அவங்களெல்லாம் இந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு ஒரு வழி இதுலேருந்து பிறக்குங்கிறக்காக இந்த முயற்சி எடுத்துகிட்டு இருக்குதுங்க. இது நம்மளுக்கும் பெனிஃபிட், மற்றவங்களுக்கும் ஒரு நாலேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் இது வாய்ப்பு இருக்கிறவங்க இது பயன்படுத்தி பண்ணலாம்னு நினைக்கிறேன். நம்மளாம் ஒருங்கிணைஞ்சு ஒரு 50 ஏக்கரை 100 ஏக்கரை பண்ணோம்னா நம்மளாம் திட்டமிட்டு ஒரு மெஷின் வாங்கி எல்லாமே நம்ம ஏரியாவில் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க, நம்ம பேசுவோம். நம்ம அடுத்தடுத்து என்னங்கிறத ஒவ்வொரு ஏரியாவை போய் அடுத்த பயிர்களை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம நாட்டு மாடு இங்கே வந்து ஃப்ரீயாக, அதாவது ஃபென்சிங்கில் விட்டு ஒரு 10 ஏக்கரை பூமிங்க இது, இதுக்குள்ளே விட்டு மேய்க்கிறோம். இது இடத்த மாற்றிட்டே இருப்போம். இங்கே மேவு முடிஞ்சுன்னா அடுத்து எங்கே மேவு இருக்கோ அங்கே மாற்றிட்டு இருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே இது இந்த மாதிரி வச்சுருக்குறோம். இங்கே இருக்க பெரும்பாலான மாடு வந்து நம்மளுது இல்லைங்க. இப்போ ஒரு 20 மாடாக இருந்தது, இப்போ வந்து எல்லாமே பிடிச்சிட்டு போக சொல்லியாச்சு. என்ன காரணம்னா அதெல்லாம் சினையானது. அப்புறம் வந்து அந்த பராமரிக்கிறதுக்காக கொஞ்ச நாள் வச்சிருந்ததை திருப்பி அனுப்பிச்சாச்சுங்க, மேவும் குறைவாக இருக்கிறனால. இப்போ என்னென்னா இங்கே செனை இல்லாத, ரொம்ப காலமாக செனை இல்லாத மாடுகள்லாம் வந்து இங்கே செனையாக இருக்குதுங்க. இப்போ காளை இங்கே ஒரு 2 காளை இருக்குது, அது இல்லாமல் இன்னொரு சின்ன காளையும் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக செனையே பிடிக்கலன்னு இங்கே கொண்டு வந்து விட்டாங்கன்னா காளை கூட விடும்போது செனையாயிருதுங்க. மேக்ஸிமம் அப்படி செனையாயிருது. ஏன்னா நம்ம வந்து அந்த காளைக்கு வர சிம்டம் நிறைய பேத்துக்கு தெரியாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த அந்த நேரத்துக்கு டாக்டர் வர முடியாத சூழ்நிலை, பல காரணத்தினால சினை இல்லாமல் இருக்குங்க. அது எல்லாமே இந்த பல முயற்சி பண்ணி கைவிடப்பட்ட மாடெல்லாம் இங்கே கொண்டு வந்து விட்டு நிறைய சினையாகி போயிருக்குதுங்க. அதுக்காக வச்சுருக்கோம். அப்புறம் ரெண்டாவது என்னென்னா, இது கெடை போட்ட மாதிரிங்க. அதாவது இந்த சாணம் கோமி இந்த நிலத்துல உழுகுது அப்படின்னா அடுத்து நம்ம பயிர் பண்ணால் சிறப்பாக வருங்கிறதுக்காக அது அப்படி பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ இருக்கிற காலத்தில் மாடு இல்லாமல் இயற்கை விவசாயம் பண்ண முடியாது. அதே நேரத்துக்கு வந்து அதை பிடிச்சி கட்டி மெயின்டைன் பண்ணுறதும் சிரமம். அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு வழிமுறையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து உளுந்து போட்ட ஏரியாங்க. இது ரெண்டாவது பேட்ச். இது ஏறக்குறைய ஒரு 58 நாளுக்கு மேலே ஆகுதுங்க. இது ரெண்டாவது பேட்சாக போட்டது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா காய் வந்திருக்கிற பக்குவத்தில் இருக்குது. இப்போது இன்னொரு ஒரு 10-15 நாள் இதை அறுவடை பண்ணலாம். இது என்னாச்சுன்னா இந்த மழை பெஞ்ச சமயத்தில் விதைச்சோம். ஆனால் மறுபடியும் மழை இல்லாதனால கொஞ்சம் புழக்கமாக போச்சுங்க. எல்லாமே முளைச்சி வரல. கொஞ்சம் மேலால் இருந்ததெல்லாம் வெயிலில் பட்டு காஞ்சி போச்சுங்க. இது வந்து ரெண்டாவது பேட்சுங்க. பச்சை பயிறு. இது வந்து இதுக்கும் அதே மாதிரி ஒரு 58 நாளுக்கு மேலே ஆகுதுங்க. இது வந்து ரெண்டாவது பேட்ச் சரியாக மழை வந்து கிடச்சிது. இது வந்து சும்மா கிடந்த பூமி. முதல் முதல்ல இது விதைச்சது. நிறைய கணம்பில் இருந்ததுனால உங்களுக்கு நல்லாம வந்திருக்குது. காடும் ஒரு பொது பொதுத்தன்மை அதிகமாக கிடச்சிதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வறட்சியே இருந்த இடம், பெரிய தலையிலையெல்லாம் இல்லாத இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப மண் வந்து இறுகி போய் வளர்ச்சியே கம்மியாக இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தலை உளுந்த இடங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில மரம் இருந்தது, அதை வந்து பிடுங்க வேண்டியதாயிடுச்சு. அங்கே சிறப்பாக வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வளர்ச்சியே இல்லை. இதுலேருந்து என்ன தெரியுதுங்கன்னா, நம்ம அடுத்தடுத்த டைம் நல்லா பலதானி மாதிரி ஓட்டி விட்டு அல்லது இந்த தலைவே வந்து மண்ணுக்கு கொடுத்துட்டே இருந்தோம்னா வளம் கண்டிப்பாக நிலம் வளமாகி அடுத்தது நல்ல ஒரு ஈல்டு கொடுக்குங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. இது வந்து குமிட்டிக்கீரைங்க. இந்த காட்டில் நிறைய இருந்ததுங்க. நம்ம சந்தைக்கு வந்து நிறைய பறித்து கொடுத்தோம். இப்போ கொஞ்சம் இது வந்து முத்திருச்சு, அதனால் இப்போ நிப்பாட்டிட்டுங்க. இந்த காட்டில் பண்ணைக்கீரை குமிட்டிக்கீரையில் நிறைய வருது பாருங்களேன். ஏன்னா இது நம்ம வாங்கிட்டு போன கஸ்டமர்களை ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஏன்னா குமிட்டிக்கீரை பெரும்பாலும் நம்ம ரெகுலர் சந்தையிலையோ கடையிலையோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க. இந்த சீசன் மட்டும்தான் கிடைக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. முன்னத்து காலத்தில் வந்து இது விரும்பி எல்லோரும் சமைச்சிட்டு இருந்த ஒரு கீரைங்க இது. பச்சை பயிர் வந்து திரண்டுருச்சுங்க, காய் ஆயிடுச்சு.
இது எத்தனை நாள் காயின்னு சொல்லிடுங்க.
இது வந்து 58-60 நாள் ஆகுதுங்க. இது
நீங்கள் விதை போட்டதுலேருந்து எந்த தண்ணியுமே விடல இது வரைக்கும் இல்லையா?
60 நாள் ஆச்சு. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு பேட்சுங்க. இது ஏறக்குறைய இப்போது 55 நாள் ஆயிடுச்சுங்க. 60 நாள் ஆயிடுச்சு. 60 நாளைக்கு மேலே ஆயிடுச்சுங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காய் ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து கொஞ்சம் வளர்ச்சி இந்த மண்ணில் பத்தலைங்க. அந்த சமயத்தில் மழையும் கொஞ்சம் முன்ன பின்ன பேஞ்சுதுங்க. அப்புறம் வந்து நிலத்தை பொறுத்து இந்த ஏரியாவில் வளரலைங்க. ஆனால் காய்ப்பு வந்துருச்சு. இது உயரம் கம்மியாக இருக்கனால மிஷின் அறுவடைக்கு உண்டான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. மிஷின்காரர் நாளைக்கு வர சொல்லியிருக்கு பார்க்குறக்கு. அதனால் இதில் எல்லாமே 100% சக்ஸஸ்ன்னு சொல்லிட முடியாதுங்க. நம்மளுக்கு வந்து இந்த மழையும் சப்போர்ட் இருந்து நிலத்துலேயும் வந்து ஒரு வளம் இருந்தால் மட்டும்தான் இது வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஆனால் நம்ம தொடர் முயற்சி செஞ்சுன்னா இது வந்து ஒரு சில மலைகள்லேயே வந்து நல்லா வளர்ச்சி வர மாதிரி மண்ணை வளப்படுத்தணும்னு நல்லாயிருக்கும். காடு இருக்காமல் நிறைய தலையிலைகள்லாம் உளுந்து நம்ம அல்லது பலதானி தோட்டையும் விதைச்சி வாய்ப்பு இருந்து ஓட்டி நம்ம கொண்டு வர முடிஞ்சதுன்னா இந்த நல்ல ஈல்டு வருங்க. இல்லைன்னா அப்புறம் வந்து சிரமம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு அறுவடைக்கு வர வாய்ப்பு குறைவுங்க இது. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிருங்க. இது வந்து போன வருடம் நான் கொஞ்சம் ஒரு 60-70 சென்ட் போட்டு மெஷின் அறுவடைக்கு முயற்சி பண்ணேன், சிறப்பாக வந்திருந்தது. இந்த முறையும் ஒரு ஏக்கராக்கு பக்கம் போட்டிருக்கிறேங்க. இதுவும் வந்து புழக்கமாக போச்சு அந்த சமயத்தில் மழை கொஞ்சம் பிரச்சனையினால. ஆனால் இதுவுமே வந்து மெஷின் அறுவடை பண்ண முடியுங்க. நம்ம மெஷின்லேயே அறுவடை பண்ணி எடுத்துக்க முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஆள் கூலி வந்து ஆள் கூலி கொடுத்து பிரித்து எடுக்கிறதுனா கட்டுப்படி ஆகாதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு 3 வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்து அதை நம்ம மெஷின் அறுவடை பண்ண முடியுங்கிறதுக்காக அதை கொஞ்சம் அதிகமான ஏரியாவில் விதைச்சோம். இது வந்து சாம்பிள் கொஞ்சம் கொஞ்சம் சும்மா போட்டிருக்குங்க எல்லா முயற்சிக்குமே. இது வந்து மக்காச்சோளம் போட்டால் அது சிறப்பாக வரலைங்க, சிலது விதையில கொஞ்சம் பிரச்சனை இருந்து. இது வந்து கம்பு கொஞ்சம் போட்டிருக்கிறோம். அப்புறம் அதே மாதிரி சூரியகாந்தி, அப்புறம் வந்து கொஞ்சம் எள்ளு, இதெல்லாம் வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் இந்த எப்படி வருதுன்னு பார்க்குறதுக்காக போட்டிருக்கு. ஏன்னா எல்லாமே அடுத்தடுத்து பண்ணுற பரப்பளவு அதிகரித்து பண்ணுறதுக்கு எது எது மெஷின் அறுவடை ஷூட் ஆகுங்கிற மாதிரியும் நம்மளுக்கு ஒரு நாலேஜுக்காகவும் அதை பண்ணிட்டு இருக்குது. இது பெரும்பாலான ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது ஃபஸ்ட் பேட்ச் போட்ட பச்சை பயிருங்க, அந்த பக்கம் உளுந்து எல்லாமே வந்து இது மிஷினே அறுவடை பண்ண முடியாது. வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. நிலம் வந்து ரொம்ப இறுகி இருக்குது. சரியாக மழைக்கும் கிடைக்கல, நிலத்துலையும் போதுமான ஒரு மக்கு விஷயம் இல்லாதனால சிறப்பாக வளரல. இந்த மாதிரி அரைகுறையாக பண்ணோம்னா இது வந்து இத்தனை உழைப்பும் வேஸ்ட்டுங்க, இது பிரயோஜனப்படாது. அதனால் நம்ம செய்கிறத வந்து முறையாக வந்து காட்டை வளப்படுத்திட்டு செய்யும்போது தான் இது ஒரு ரிசல்ட் வருங்க. இதுவும் நம்ம வந்து எல்லாருமே ஒரு பிரம்மாண்டமாக எதையும் சொல்லிடக்கூடாது. இதில் இருக்கிற நெகட்டிவ் விஷயம் தெரிஞ்சிட்டா தான் நம்ம வந்து இது தெரிஞ்சுட்டு செய்ய முடியும். இது பார்த்தீங்கன்னா 3 வருஷமாக பண்ணுறோம். நானே ரொம்ப சிரமப்பட்டு தான் பண்ணுறோம். இதுக்கு வந்து எப்போவுமே செய்கிற எதை செய்யலான்னு சொல்லணும்னு செய்யக்கூடாத விஷயம் சொல்லணும்னு பார்த்தீங்களா, காடு வளம் இல்லாமல் நம்ம வந்து செய்யும்போது உங்களுக்கு இந்த மாதிரி வளர்ச்சி இல்லைன்னா இது செஞ்ச வேலை பூரா வேஸ்ட்டுங்க. இதனால் பலனே இல்லை. அதனால் நம்ம வந்து செய்ய வேண்டிய விஷயத்தை வந்து கொஞ்சம் புரிஞ்சு தான் செய்யணுங்க. நம்ம வந்து ஆர்வத்தில் செஞ்சோம்னாலும் அதில் நிறைய பின்னடைவு தான் சந்திப்போம். அதனால் இந்த நெகட்டிவான விஷயங்களும் சொல்லணும்னு நான் பிரியப்படுறேனுங்க. ஏன்னா எல்லாருமே பாசிட்டிவாக சொல்லிவிட்டு அதில் இருக்கிறதையுமே எடுத்துக்க முடியாது. நம்ம நெகட்டிவான கருத்துக்கள் இருக்கிறது தெரிஞ்சுட்டு நம்ம அந்த தப்பை செய்ய மாட்டோங்க. இது கொஞ்சம் எள்ளு வந்து கொஞ்சம் சாம்பிளுக்காக போட்டது. நம்ம வந்து சாம்பிளுக்காக போட்ட ஒரு விஷயத்தில் எள்ளும் கூட அது வந்து இப்போது கொஞ்சம் பூ காய்ப்பில் இருக்குதுங்க, கொஞ்சம் புழக்கமாக போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சவால் என்னென்னா மயில் வந்து பெரிய சவாலுங்க. ஏன்னா 2 நேரம் வந்து மயில் நம்ம முடுக்கினா மட்டும்தான் இது வந்து தக்காத்த முடியுங்க. ஏன்னா மயிலினுடைய பெருக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த சீசனில் பல பக்கம் வந்து விதைச்சிருக்கனால கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஆனால் மயில் வந்து சேதம் அதிகமாக விளைய வைக்குது. அதனால் நம்ம இதுவே நான் எலக்ட்ரிக் வண்டியில் போய் துரத்தி 2 நேரம் கொஞ்சம் துரத்தங்காட்டி தான் இது வந்து கொஞ்சம் காப்பாற்ற முடியுதுங்க. அதுதான் இதில் இருக்கிற பிரச்சனை பாருங்கள், முக்கியமான பிரச்சனை. நண்பர்களே, இது தெக்லூரில் இருக்கிற நம்ம வீடுங்க. நம்ம வீட்டை சுற்றியுமே வந்து மரங்கள், வீட்டுக்கு தேவையான எல்லா அம்சமும் இருக்கிற மாதிரி ஒரு சுயசார்பாக வாழ்றதுக்கு முயற்சி எடுக்கிற மாதிரி இது பண்ணியிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா முன்னாடியே கொய்யா, அப்புறம் வந்து மாதுளை இதெல்லாம் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா என்ன இருக்குன்னு உள்ளே பார்க்கலாங்க.
நம்ம வீடு வந்து 5.5 சென்ட் இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து இந்த நிலம் வந்து வீட்டு தோட்டத்துக்காக ஒரு 5.5 சென்ட்டு நம்ம வந்து விட்டுருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வேணுங்கிற எல்லா காய்கறிகள், கீரைகள், அப்புறம் வந்து பழம், கொடி காய்கறிங்க எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் வச்சுக்கிறோம். அப்புறம் வந்து இது கூட மழை நீர் சேகரிப்பு, அப்புறம் பயோகேஸு, சோலார், இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு பண்ணோன்னே அதில் ஒரு 50% வேலை அடிப்படை வேலையில் முடிச்சிருக்குதுங்க. ஆனால் முழுமை அடையும் போது நம்ம ஒரு சுயசார்பு வீடை அதை மாற்றணுங்கிறத இது நம்ம நோக்கங்க. அதில் மேட்டு பாத்தி அமைச்சு இதில் வந்து கீரைகள், காய்கறிகள்லாம் இருக்குது. ஒரு சிலது இருக்குல்ல பார்க்கலாங்க. அப்புறம் தேன் பூச்சி பெட்டியும் இருக்குது. இது வாழை, தேன் வாழை, பூம்பழம் இதில் இருக்குங்க. அப்புறம் தேன் பூச்சி பெட்டி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தேனி பெட்டியும் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா வாழை நம்ம வீட்டு இலைக்காகுமே அப்பப்போ பழத்துக்கும் தேவைப்படுதுங்க. கருவேப்பிலை இது வீட்டு தேவைக்கு இது இப்போ தான் வெட்டி விட்ருக்குதுங்க. திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்குது. சுண்டைக்காய் இருக்குது. அப்புறம் வந்து மரவள்ளி கிழங்கு இப்போ தான் ஒரு செடி இருந்து பிடுங்குச்சுங்க. அப்புறம் இது வந்து சுண்டைக்காய் செடி இங்கே இருக்குது. கரும்பு நம்ம இங்கே ஒரு குத்து இருக்குங்க, அங்கே ஒரு குத்து இருக்குது. பப்பாளி இருக்குது, சீத்தாப்பழம் இருக்குதுங்க. அப்புறம் இது தம்பட்டை அவரை, அப்புறம் வந்து மூக்குத்தி அவரை இங்கே இந்த கொடியில் படர்ந்துருக்குதுங்க. சுண்டைக்காய் நல்லா வீட்டு தேவைக்கு அதிகமாகவே காய்ப்பு இதில் வருதுங்க. அப்புறம் ஒரு சில கொடிக்காய் செடியும் இங்கே போட்டுட்ருக்கு. அப்புறம் வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இது ஒரு நாட்டு ரக வெண்டைக்காய்ங்க. இது வீட்டு தேவைக்கெல்லாம் பொரிச்சது போக இப்போ ஊருக்கு போயிருந்தாங்க, அதனால் இப்போ விதைக்கி விட்டுட்டோம். அப்புறம் உள்ளே வந்து சுக்குட்டி கீரை இருக்குதுங்க. அப்புறம் இங்கே வந்து உள்ளே இப்போ இடையில வந்து கத்திரிக்காய் நடவி இருக்குது. அப்புறம் ஓரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில காலிஃப்ளவர் செடி இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு தேனிப்பட்டி இங்கே இருக்குதுங்க. இங்கே வந்து நாட்டு ரக தக்காளி எல்லாம் இங்கே போட்டு இப்போ வந்து பூ எடுத்து காய்ப்பு பிஞ்சு விட்றக்க ஆரம்பிக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஓரங்களில் வந்து இது ஒரு கொய்யா செடி, இது ஒரு கொய்யா செடிங்க. அப்புறம் இங்கே ஒரு பலா மரம் வச்சுருக்கு வந்துட்டுருக்குது. உள்ளே வந்து நிறைய கீரைகளும் கலந்துருக்குது. இப்போ வந்து மிளகாய் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு சில அவரை ரகம் வச்சுருக்குதுங்க. சுக்குட்டி கீரையெல்லாம் நிறைய வந்திருக்கு. இதுக்குள்ளே கொத்தமல்லி வெந்தயமெல்லாம் போட்டு எடுத்துட்டோம். இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு கீரைகளெல்லாம் இருந்து கசகசன்னு தான் இருக்கும். ஆனால் வீட்டு தேவைக்கு நம்ம பொறிச்சு பயன்படுத்திக்கிற அளவு இருக்குங்க. இங்கெல்லாம் மூக்குத்தி அவரை வந்து பூ எடுத்து இப்போது காய்க்கிற நிலைக்கு ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஓரங்கள்லாம் வந்து சங்குப்பூ இருக்குது. இது வந்து பூனைக்காளிங்க. இங்கே இருக்கிறது பூனைக்காளி, மூக்குத்தி அவரை இருக்குது. இதில் சேனக்கிழங்குங்க. இங்கே வந்து வீட்டு தோட்டத்தில் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒவ்வொன்றா கொண்டு வந்துட்டுருக்குறேனுங்க. இது கரும்புங்க. அப்புறம் இந்த பக்கம் சக்கரவள்ளி கிழங்கு. அப்புறம் இங்கே வந்து மிளகாய் உள்ளே இருக்குதுங்க. அப்புறம் தக்காளி, உள்ளே வந்து கத்திரி இங்கெல்லாம் கொஞ்சம் நடவி இருக்குதுங்க. இதெல்லாம் இப்போ நடவி இருக்குது கத்திரி.
போன வருடம் நம்மகிட்டயே விதை எடுத்து போட்டது.
ஓகேங்க.
அப்புறம் இந்த பக்கம் வந்து இது வந்து இது கருணைக்கிழங்குது. இது இருக்குது நல்லாயிருக்கும். இது பூரா கருணைக்கிழங்கு.
கருணைக்கிழங்குங்க.
இது வந்து இந்த இலை வந்து நம்ம ஒரு சில கீரைகளெல்லாம் மடித்து கட்டுற சௌகரியப்படுன்னு கருணைக்கிழங்கு போட்டிருக்கு. வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 4 அடி கேப் இருக்குது. அங்கே வந்து நான் இப்போ ராம் சீதா, அப்புறம் வந்து பக்கத்தில் ஒரு மாதுளை, அப்புறம் ஒரு முள் சீத்தா, அப்புறம் ஒரு திராட்சை கொடி ஒன்று மேலேயே படர்ந்து போயிடுச்சுங்க. அப்புறம் அடுத்து வந்து ஒரு சப்போட்டா, இந்த மரமெல்லாம் பின்னாடி வச்சுருக்கு. அப்புறம் மாயன் கீரை இந்த பார்டரில் வச்சுட்ருக்குங்க. இந்த பழம் இருந்து குருவி இதெல்லாம் பொறிச்சு சாப்பிட்ருங்க. இது திராட்சைங்க, மேலே கீழேருந்து மேலேயே வந்துருச்சு. ஒரு பந்தல் அமைச்சு விடணுங்க. இது அப்பப்போ குருவி கம்மியாக இருக்குங்காட்டி ஒரு செடி இருக்குங்காட்டி குருவி சாப்பிட்ருதுங்க. இது வந்து முள் சீத்தாங்க. அப்புறம் இது ராம் சீத்தா. அப்புறம் இங்கே ஒரு முருங்கை மரம். இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவைக்கு போக உபரியாகவே இருக்குதுங்க. அதாவது முருங்கையெல்லாம் இது ஒன்று ராம் சீத்தா முள் சீத்தாலும் ஒன்றித்த காய்ப்புக்கு வந்துருங்க ஒன்று. அப்படியே மாடியிலேருந்து நம்ம வந்து உணவு காடு எப்படி இருக்குங்கிற ஒரு வியூவில் பார்க்கலாங்க. அது ஒரு வேப்ப மரம் இருக்குங்க. அந்த வேப்ப மரத்து மேலே அது என்ன கிழங்குன்னு சரியாக தெரியலிங்க. அது பூரா படர்ந்து அது பூரா கிழங்கா காய்ச்சி கிடக்குது. இங்கிருந்து அந்த வியூ பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முருங்கை, அப்புறம் வந்து வாழை, சீத்தா பழமரம், அப்புறம் மூக்குத்தி அவரை, பூனைக்காளி, காய்கறி தோட்டம். இப்போ நம்ம வீட்டு தோட்டத்தையுமே நம்ம வந்து நம்ம நண்பருடைய மானாவாரியாக நம்ம விதைச்ச தோட்டத்தையும் பார்த்துங்க. இப்போ நம்மளுடைய சொந்த தோட்டத்தில் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோன்னு போய் பார்க்கலாங்க. நண்பர்களே, இது வந்து முதல் பேட்சுங்க. இது 60 நாள் ஆயிடுச்சு. இது வந்து உளுந்து. இப்போ வந்து இதை அறுவடை பண்ணலாம். ஏன்னா களை வந்து நம்ம எடுக்கலை. ஏன்னா இது களை எடுத்தால் அதுக்கு ஒன்றும் செலவினம் கட்டாதுங்கிறதுக்காக இது வந்து இப்போது பிடுங்குற தருணத்துக்கு வந்துருச்சுங்க உளுந்து. இது வந்து நண்பர் வந்து சுரேஷ்ன்னு சொல்லிட்டு கணபதி சில்க் சோமனூர் அவருடைய நிலங்க 1.5 ஏக்கரா. அவர் வந்து நம்ம இது இவ்வளோ கால் கொஞ்ச நாள் ஒரு வருஷமாட்டு மாடு மேய்ஞ்சதுங்க இதில். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து விதைச்சிருக்கிறோம். அவருக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா இது கொள்ளு விதைச்சிருக்குங்க. இது வந்து நம்ம என்னுடைய தம்பி கேசமூர்த்தி அவருடைய பங்கு. அதில் வந்து கொள்ளு விதைச்சிருக்கு. இது கூட கொள்ளை பொறுத்தளவு நம்ம கையில் பிடுங்கி அடித்து தான் நம்ம பண்ண முடியுங்க. ஆனால் மெஷின் அறுவடைக்கு ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறதுக்காக இந்த டைம் கொஞ்சம் சோளத்தை கலந்து விதைச்சிருக்கிறேன். எதுக்காகனா இந்த சோளத்து மேலே படர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மெஷின் அறுவடை பண்ண முடியுமான்னு ஒரு பரிசார்ந்த முறைச்சியில் இது விதைச்சிருக்குதுங்க. இப்போ கொள்ளு வந்து இந்த பனிக்கு அப்படியே காய் வைக்கிற சூழ்நிலையில் இருக்குது, வந்திருக்கு. கொஞ்சம் களைகளும் இருக்குது நிறையா. மித்த காய்ப்பு நிலைக்கு வருங்க. இது நம்ம தோட்டத்து வீடுங்க. இந்த தோட்டத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு வீட்டு தோட்டம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 6-7 பழமரம் இருக்குது. இங்கே வந்து சப்போட்டா இருக்குது. அப்புறம் வந்து ஒரு எலுமிச்சை பழ மரம் இருக்குது. அப்புறம் ஒரு பலா மரம், நல்ல சுவையான பலா போன டைம் கிடச்சிதுங்க. பலா மரம் இருக்குது.
அப்புறம் சீத்தா மரம் இருக்குதுங்க. சீத்தாலேயே 2 வெரைட்டி இருக்குது. ஒரு எலுமிச்சை மரம் இது வந்து வீட்டுக்கு போக உபரியாகவே நல்லா காய்க்குது. இங்கே ஒரு கருவேப்பிலை இங்கே இருக்குது. நான் கொஞ்ச நாள் இங்கே இருக்கும்போது நான் எல்லாத்தையும் டெவலப் பண்ணிச்சுங்க. அதுக்கப்புறம் பராமரிப்பு இல்லைனாலும் அது வாட்டுக்கு வந்துட்டுருக்கு. இது நம்ம தோட்டங்க. இது பார்த்தீங்கன்னா செம்மாடம்பாளையம், இது வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது. நம்ம தோட்டம் ரெண்டுலேயுமே இருக்குங்க. திருப்பூர் கோயம்புத்தூர் ரெண்டுலேயும் இருக்குது. இது பார்டரில் இருக்குது. இதில் தான் இப்போ நம்ம காய்கறி விளைய வைக்கிறதுக்கு உண்டான வேலையில் செஞ்சுட்ருக்குறோம். நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. இதெல்லாம் சும்மா சிறுதானியம் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ண, மழை இல்லாமல் சரியாக வரல.
சரிங்க.
சாம்பிளுக்கு ஒரு 10 வெரைட்டியாக போட்டேன். உள்ளே போகிற கொடி காய்கறி இப்படி போட்டு இப்படி படர விட்ருக்கு.
சரிங்க. இப்போ தான் நடவு போட்டிருக்குங்களா?
ஆமாம் நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம ரொம்ப கால கேப்புக்கு அப்புறம் இப்போ தான் துவங்கியிருக்கிறேன். அதனால் இந்த கொடி காய்கறிகள் இந்த இது பண்ணுறாங்க. இதெல்லாம் அரசாணிக்காய்ங்க. இப்போ வந்து இது தண்ணி அப்படியே மெயின் ஹவுஸ் இதில் இருக்குது. அப்படியே தண்ணி திறந்துட்டு போகிற மாதிரி வச்சு இது அரசாணிக்காய் கொடி போட்டிருக்கு. பேட்ச் பேட்ச் நான் ஒரே ஆள் செஞ்சுட்டு இருக்கிறேங்க, ஆளே போடாமல். அதனால கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் பண்ணிட்டு இருக்கிறேன். இது வந்து மேட்டு பாத்தி. அந்த மேட்டு பாத்தியில் வந்து ரைனோஸுங்க. இது வந்து அந்த வரிசை முறை வரிசையை நம்ம வந்து அதுக்கு தகுந்த ஒரு கருவி இருக்குது. அதை பயன்படுத்தி இப்போ வந்து கொத்தமல்லி விதைச்சிருக்கிறோம். இந்த ஓரத்தில் வந்து பொதுவாக கிழங்கு வகை போடலாம். நான் இந்த டைம் வந்து வெந்திக்கீரை ஓரத்தில் போட்டிருக்கேன். அப்புறம் வெண்டை வந்து ஊடு பயிரை நம்ம வந்து போட்டிருக்கிறோம் பாருங்க. இது நம்ம கொத்தமல்லி பிடிங்கிட்டோம்னா வெண்டை மேலே வந்துடும். அப்புறம் இந்த கொடி காய்கறிகள் வந்து இந்த ஏரியாவில் மற்ற ஏரியாவை கவர் பண்ணுற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இல்லை, இயற்கை விவசாயம்னா இப்போ வந்து நம்ம ஏரியாவில் வந்து பொதுவாக நம்ம வந்து இந்த பயிர் வகையில் யாரும் கவனம் செலுத்துறதில்லை. அதனால் இங்கே நிலம் நிறைய இருக்குது, தேவையும் நிறைய இருக்கிறதுனால நம்ம எப்படி இது இந்த நிலத்தை பயன்படுத்தி பண்ண முடியுங்கிற ஒரு முயற்சியில் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம இது சார்ந்து எல்லாரும் ஒத்துழைப்பாக நம்ம சேர்ந்து பண்ணோம்னா மிஷினரி இதெல்லாம் வாங்கி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம இது சார்ந்த ஒரே புரிதலில் ஒரு திட்டம் இருக்குது, நிலம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கலந்து பேசி ஒரு அடுத்தடுத்த திட்டமிடங்களுக்கு நம்ம பேசிக்கலாங்க. அதே நேரங்களுக்கு நான் இப்போ பண்ணுறது உனக்கு காய்கறியில், ஏன்னா உனக்கு இந்த சீசன் முடிஞ்சதுன்னா நம்ம மானாவாரி பயிர் அடுத்த சீசனுக்கு தான் போட முடியும். அதனால் உனக்கு நம்ம ஏரியாவில் காய்கறிகளை வந்து நம்ம விளைய வைக்கலாம். இந்த 4 ஏக்கர் இது பூமிங்க. இப்போ 3 ஏக்கர் அந்த ஓரம் பாரமெல்லாம் போக ஒரு 3 ஏக்கர் இது கெட்டியே வரும். இதில் எப்படி வந்து ஒரு நல்ல இன்கம், அதாவது ஒரு வேலைக்கு போய் ஒருத்தருக்கு பண்ணுற ஒரு 50,000லேருந்து 1 லட்ச ரூபா ஒரு இன்கம் ஒரே ஆளாக சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நம்ம செய்யலாங்கிறதுக்காக நிறைய மிஷினரிகளை பயன்படுத்தி நான் மட்டுமே இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. வீட்டில் மட்டும் அப்பப்போ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாப்பில். அந்த மாதிரி ஒரு நகர்ந்து ஒரு ரிசல்ட் எடுக்கலாம் முயற்சி பண்ணுறோம். இது சார்ந்த உணர்வு இருக்கிறவங்க எப்போவுமே வந்து நம்ம சேர்ந்து பயணிக்கலாம். நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க லீவு, அதாவது மற்ற வேலையில் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து நான் சனி ஞாயிறு வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், நம்ம சேர்ந்து பயணிக்கலாம். ஒத்த கருத்தோடு நம்ம சேர்ந்து செய்யும்போது நிறைய ரிசல்ட் வருங்க. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துக்களை பரிமாறிட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரத்தில் வந்து இங்கே மான் தொந்தரவு அதிகமாக இருக்கிறதுனால சோளமெல்லாம் விதைச்சிருக்கு, வந்தாலும் கூட அது சாப்பிட்டு போயிடும் அப்படிங்கிறக்காக. நம்ம சிவன் சந்தை இதுலேருந்து அந்த மாடலை மையமாக வச்சு நம்ம வந்து இப்போ நம்ம ஏரியாவில் நம்ம இயற்கை சந்தை, நம்ம பசுமை சந்தைன்னு சொல்லிட்டு சந்தை போயிட்டுருக்குதுங்க.
இது சார்ந்து உங்கள் ஏரியாவில் வந்து இதே மாதிரி உழவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் ஒரு சந்தை அமைச்சு நம்ம நேரடியாக உழவர்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விளைவிக்கிறவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நேரடியாக விற்பனை பண்ணி நம்ம வந்து பொருளாதாரத்துலேயுமே அதே நேரத்துக்கு அந்த ஒரு முன்னிலைக்கு கொண்டு வரக்கு மக்களுடைய வரவேற்பு அவங்களுக்கு ஒரு பயனளிக்கிற நிலைக்கு கொண்டு வரக்கு நம்ம வந்து சேர்ந்து பயணிக்கலாங்க. இது சார்ந்து நம்ம வந்து ஏதோ கலந்து பேசணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்ம சந்தை குழுவில் இருக்கிற யாரை வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றிங்க. Pasumai Talks நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.